அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்திற்கே சென்று பொற்பாதம் பணிவி பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ உமையராஜ், திருவாரூர். அதாவது பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படிம்பாங்க. பாம்பு சின்ன சர்ப்பம் தான், பெரிய படையையே கலைச்சிரும். அப்ப இதுல இந்த பழமொழி அப்படிங்கிறது யதார்த்த வாழ்க்கைக்கு மட்டும்தான் பொருந்துமா, ஜோதிடத்துக்கும் இதுக்கும் தொடர்பு உண்டானா? ஜோதிடமும் அப்படிதான். நீங்க ஒன்பது கிரகங்கள்ல வந்து மற்ற கிரகங்களுடைய தசைக்கு பலன் எடுக்கிறப்ப அந்த தன்மைகள் அப்படிங்கிறது வேற. இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கு பலன் எடுக்கிறப்ப அந்த தன்மைகள் வேற. அதாவது ஒன்பது கிரகங்களை மூணு பிரிவா பிரிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா ராகு கேது இருள் கிரகங்கள், சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்கள், குரு சனி செவ்வாய் சுக்கிரன் புதன் பஞ்சபூத கிரகங்கள். இப்ப பொதுவாவே ஒரு ஜாதக வரைபடத்துல ஒரு கிரகத்தினுடைய தசை பலன் எடுக்கக்கூடிய விதிகள் அப்படிங்கிறது வேற, காரகத்துவத்தை அளவீடு பண்ணக்கூடிய விதிகள் அப்படிங்கிறது வேற. ரெண்டையும் நம்ம ஒன்னா என்ன பண்ணிக்க கூடாது, குழப்பிக்க கூடாது. இப்ப இதுல ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறப்ப எப்படி எடுக்கணும், அதுல என்ன என்ன விஷயங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைய காணொலி உங்களுக்கு சொல்ல போகுது. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா ஷட்பல விதிகள் அப்படிங்கிறது ராகு கேதுக்கு பொருந்துமானா ஷட்பல விதி ஷட்பல விதிகள் பொருந்தாது. ஸ்தானபலம், திக்பலம், திருப்பலம், காலபலம், அயனபலம், சேஷ்டபலம் அப்படின்னு ஆறு விதி இருக்கு இல்லையா? அந்த ஆறு விதி ராகு கேதுக்கு பொருந்தாது. அப்ப ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறப்ப என்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன பதிவா பார்க்கலாம். ஏன்னா ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறத ஒரு பதிவுல பத்து நிமிஷத்துல பேச முடியுமானா அப்படி பேச முடியாது. அது ஒரு பிரம்மாண்ட கிரகம். பொதுவா ஜோதிட புத்தகங்கள் என்ன சொல்லுதுன்னா ராகுவ கரும்பாம்புன்னு சொல்லுது, கேதுவ செம்பாம்புன்னு சொல்லுது. இதுல கரும்பாம்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராகு தசைக்கு எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிறதா இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். ராகு பாத்தீங்க அப்படின்னா வந்து செவ்வாயின் வீடான மேஷத்துல, சுக்கிரன் வீடான ரிஷபத்துல, சந்திரன் வீடான கடகத்துல, அதே மாதிரி புதனின் வீடான கன்னியில, சனியின் வீடான மகரத்துல இங்கெல்லாம் இருந்தா ராகு தசை நல்லது செய்யும் அப்படின்னு சில புத்தகங்கள் சொல்லுது. அதுபோக பொதுவாகவே என்ன சொல்றாங்க அப்படின்னா லக்னத்துக்கு மூணு அப்படின்னு சொல்லக்கூடிய அரைமறைவு ஸ்தானம், அதே மாதிரி ஆறாம் இடத்துலையும் பாவ கிரகங்கள், அது எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது செய்யும், ராகு கேது இருந்ததுன்னா இன்னும் நல்லது செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராகு கேதுவை பத்தி சொல்றப்ப உச்சம் பெற்ற கிரகத்தோட வீட்டுல இருக்கிறப்ப, உச்சம் பெற்ற கிரகத்தோட சாரத்துல இருக்கிறப்ப நல்லது செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இது போக நம்ம ஆழ்மனதுல என்ன எண்ணம் இருக்கும்னா எப்பயுமே குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் நல்லது செய்யும், அப்ப ராகு குரு பார்வையில் இருந்தா நல்லது செய்யுமா, இப்படி எல்லாம் தோணும்.
இதுல ராகு கேது எப்படிப்பட்ட கிரகம்னா தன்னை பார்த்த, தன்னோடு சேர்ந்த, தனக்கு வீடு கொடுத்த கிரகங்களின் நன்மை தீமைகளை எடுத்து செய்யக்கூடிய கிரகம் தான் ராகு கேது. அப்ப நம்ம ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறப்ப என்ன நுணுக்கங்களை க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகமா அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சில விஷயங்கள் புரியும் இல்லையா, பார்க்கலாம். ரைட், இப்ப நான் ஸ்கிரீன் பண்ணிருக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறது நாலு இருபத்தி மூணு, அதாவது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் காலையில எட்டு முப்பதுக்கு பிறந்த ஜாதகத்தை தான் உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு லக்னம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரிஷப லக்னம், ராசி அப்படின்னா மகர ராசி, நட்சத்திரம் அப்படின்னா திருவோண நட்சத்திரம் மூணாவது பாதத்துல பிறந்திருக்காங்க. எந்த ஜாதக வரைபடமா இருந்தாலும் திரிகோணங்களின் அமைப்புலதான் அந்த ஜாதகத்துக்கான நன்மை தீமைகள் இயங்கும். முதல்ல வந்து எந்த கிரகம் என்ன வேலை செஞ்சாலும் ஒன்னு அஞ்சு ஒன்பது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாகவே லக்னத்தை எந்த கிரகம் பார்க்குது அப்படின்னா இங்க லக்னம் இயல்பா இருக்கு. லக்னாதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்துல நிக்கிறாரு. இது கொஞ்சம் நல்ல தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னத்துல அஞ்சுல செவ்வாய் நிக்குது. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அது அவ்வளவு யோகம்னு சொல்ல முடியாது. ஒன்பதாம் அதிபதி சனி பாத்தீங்க அப்படின்னா ஆறுல வந்து ராகு கூட நிக்கிறார். குரு பார்வை இருக்கிறது நன்மைன்னு சொன்னாலுமே ஜாதகம் சுமாரான ஜாதகம் தான், மிகப்பெரிய யோக ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா நீங்க ராகு கேது தசைக்குள்ள எந்த கிரகத்தோட தசைக்கு எடுத்தீங்கனாலும் திரிகோணங்களினுடைய அமைப்புலதான் அந்த ஜாதகத்துக்கான ஒன்பது கிரக தசையில எத்தனை தசையை சந்திச்சாலுமே நன்மை தீமை இருக்கும். அதை நம்ம இங்க எடுத்துக்கணும். இப்ப நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது ராகு தசை எப்படி வேலை செஞ்சிருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். பொதுவா விதிகள் என்ன சொல்றது அப்படின்னா வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இங்க இருந்ததுன்னா ராகு தசை நல்ல திசைன்னு சொல்றாங்க. இங்க துலாம்ல இருக்கு, இருந்தாலும் சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அதுலயும் ஆறாம் வீட்டுல பாவிகள் இருந்து அந்த தசை வந்ததுன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம் தசைக்கு வந்தா நல்லது. இங்க ராகு சுக்கிரனுடைய வீட்டுல குருவினுடைய பார்வையில இருந்து தசைக்கு வந்திருக்கு, இது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ராகு தசை என்ன திசைன்னா நம்ம கணக்குப்படி ஆறாம் வீட்டுல நிக்குது, சுபகிரக தொடர்புல இருக்குது, யோகம்னு எடுப்போம். அப்படி நீங்க ராகு தசைக்கு பலன் எடுத்தீங்கன்னா உங்க பதில் தவறு. அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஒளி கிரகங்களினுடைய தசைக்கு பலன் எடுக்கிறப்ப, பஞ்சபூத கிரகங்களின் தசைக்கு பலன் எடுக்கிறப்ப அந்த விதிகள் வேற. ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறப்ப கிளர் யோக தத்துவம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ராகு கேது தன்னுடைய தசையில் முழுமையான நற்பலன்களை தர ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ராகுவுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் நன்றாக ஆட்சி உச்சமாக இருக்கணும்.
அதே மாதிரி அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமோ ராகுவுக்கு சாரம் கொடுத்த கிரகமோ ராகுல இருந்து எண்ணி வரப்பையும் சரி லக்னத்தில இருந்து எண்ணி வரப்பையும் மறையக்கூடாது. ஆக இங்க வந்து ஆறாவது வீட்டுல இருக்கு, சுபகிரக வீட்டுல இருக்குது. வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமை அளந்தோம் அப்படின்னா ஜாதக கட்டத்துல ஆறும் பத்தும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. பொதுவாவே உச்ச கிரகத்தோட நிக்கக்கூடிய ராகு நல்லது செய்யும் அப்படிங்கிற அமைப்புகள்ல இந்த ராகு ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கு அப்படின்னா இது யோக தசையா சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லக்கூடாது. ராகுவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் எடுக்கணும். ராகு நிக்கிறது ராசியில வந்து துலாம், அம்சத்துல வந்து விருச்சிகம். அப்ப ராகு நிக்கிறது அப்படிங்கிறது சித்திரை நாலாம் பாதத்துல நிக்கிறாரு. இன்றைய கால நடப்பு அப்படிங்கிறது ஜாதக கட்டத்துல ராகு தசை சுய புக்தி போகுது. அப்ப ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ராகுவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் பலவீனமா இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த ராகு தசை யோகம் செய்யும் எடுக்கக்கூடாது, எடுக்கவும் தேவையில்லை, யோகமும் நடக்கல. ராகு தசை ஆரம்பிச்சோன்னே எப்பயுமே ராகு கேது ரெண்டு கிரகமுமே அவயோகமா வேலை செஞ்சது அப்படின்னா முதல்ல வீட்டுல உள்ள பெரியவங்களை தான் பிரச்சனை கொடுக்கும், முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகம். ராகு தசை ஆரம்பத்துல தந்தையின் தகப்பனார் தாத்தா இறந்தாரு. அடுத்து ராகு தசை செவ்வாயோட சாரத்துல நின்று ராகு செவ்வாய்க்கு பனிரெண்டாவது வீட்டுல ராகுவை ஒன்னா வச்சிருந்தீங்கன்னா பன்னெண்டாவது வீட்டுல செவ்வாய் இருந்ததுனால ராகு தசை யோகமா வேலை செய்யல, உடன்பிறப்புக்கும் இது வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த ராகு தசையை பொறுத்த அளவுக்கு குருவின் பார்வையில இருந்தாலும் கூட செவ்வாயோட சாரத்துல நின்று செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு பலனானதுனால இதுவரைக்கும் யோகத்தை செய்யல. இது யோக தசையாவும் கணக்கு எடுத்துக்க கூடாது. ஆக ராகு கேது தசைக்கு பலன் எடுக்கிறப்ப வீடு கொடுத்த கிரகத்தையும் கால் கொடுத்த கிரகத்தையும் நாம ரொம்ப முக்கியமா கவனிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது போல நிறைய ஜோதிட விதிகள் உங்களுக்கு தொகுப்பா தரப்படும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எங்க சேனலுக்கு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.